தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நாம் திருமாலின் தசாவதார கதைகளை சிந்திப்போம். திருமாலின் முதல் அவதாரம் மச்சாவதாரம். படைப்பு கடவுளான பிரம்மதேவன் உறக்கத்திலிருந்தபோது அவர் முகத்திலிருந்து ரிக், யஜூர், சாமம், அதர்வனம் என்னும் 4 வேதங்கள் வெளிப்பட்டன. சத்தியவிரதன் என்ற அரசன் இந்நில உலகத்தை தர்ம நெறி தவறாமல் நீதி செழிக்க ஆண்டு கொண்டு இருந்தபோது அசுரர் கூட்டம் தலைவனான ஹயக்ரீவன் என்பவன் சத்தியவிரதனை வெறுத்தான். வேதங்களும் ஓதுகின்ற நீதி முறைப்படி ஆட்சி செய்து வந்த சத்தியவிரதனின் புகழ் அனைத்து திசைகளிலும் பரவி வந்ததைக் கண்டு அசுரர்கள் உள்ளம் கொதித்தது. அந்த வேதங்களை திருட வேண்டும் என்று அசுரர்கள் தக்க சமயத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். உலகத்தில் பெரும் குழப்பம் ஏற்படும் போதுதான் தக்க சமயம் வாய்க்கும். உலக அழிவின் போதுதான் பெரும் குழப்பம் ஏற்படும். அந்த சமயம் பார்த்து வேதங்களை திருடிக் கொள்ள வேண்டும் என்று அசுரர்கள் திட்டம் தீட்டினர். உலகம் அழியும் போது எங்கு பார்த்தாலும் கடல் வெள்ளமாக தோன்றும். அதனால் தரையில் வாழும் அத்தனை உயிர்களும் அழிந்துவிடும். அந்த நேரத்தில் வேதங்களை திருட காத்திருந்தான் ஹயக்ரீவன். அரக்கர்களின் கொடிய திட்டத்தை மாயோனாகிய திருமால் புரிந்து கொண்டார். உலகை காப்பாற்றும் திருமாலின் உள்ளத்திலே கருணை பெருக்கெடுத்தது. அவர் ஒரு சிறிய மீன் வடிவம் எடுத்தார். சத்தியவிரதன் நாட்டை ஆளும் மன்னனாக இருந்தாலும் உலகத்தில் அவன் ரிஷியைப் போல வாழ்ந்தான். அதனால் அவன் ஒரு ராஜ ரிஷி என்றே கருதப்பட்டான். அவனிடம் வழக்கமாக சந்தியாவந்தனம் செய்ய பயன்படும் நீர் பாத்திரமான கமண்டலம் இருந்தது. சின்ன மீன் அவதாரம் எடுத்து பெருமாள் அந்த பாத்திரத்திற்குள் நுழைந்து கொண்டார். சத்தியவிரதன் கையில் உள்ள கமண்டலத்தில் உள்ள நீரை கையில் ஊற்றி மந்திரத்தை உச்சரிக்கத் தொடங்கிய போது அவன் கையில் ஊற்றப்பட்ட நீரிலே சிறு மீன் குஞ்சு துள்ளிக் கொண்டிருப்பதைக் கண்டு வேதனைப்பட்டான். அப்பொழுது அந்த மீன் குஞ்சு சத்தியவிரதனை பார்த்து பின்வருமாறு பேசத் தொடங்கியது. மன்னா, என்னை காப்பாற்றுவது உன் பொறுப்பு என்றது. அரசன் இயல்பாகவே கருணை உள்ளம் கொண்டவன். அம்மீனின் கெஞ்சுதல் அவன் உள்ளத்தை மேலும் இளகச் செய்தது. அவன் அரண்மனையில் உள்ள ஒரு கிணற்றில் அந்த சின்ன மீனை விடுமாறு காவலர்களுக்கு ஆணையிட்டான். மறுநாள் அந்த மீனை பார்க்க மன்னன் அக்கிணற்றுக்கு சென்றான். அந்த கிணறு அளவுக்கு பெரிதாக அந்த மீன் வளர்ந்திருப்பதைக் கண்டு வியந்தான். அந்த மீன் இன்னும் பெரியதாக வளர்ந்தால் அதற்கு கிணற்றில் இடம் போதாது என்று எண்ணி அதனை எடுத்து ஓர் ஏரியில் விடுமாறு காவலர்களை பணித்தான். அவர்களும் அவ்வாறே செய்தனர். மறுநாளே அது ஏரியின் அளவுக்கு பெரிதாக வளர்ந்துவிட்டது. நாள்தோறும் அது அசுர வேகத்தில் வளர்ந்து வருவதைக் கண்டு மக்களும் மன்னரும் வியந்தார்கள். அடுத்த நாளே அம்மீன் மிக பெரிய அளவுக்கு வளர்ந்துவிட்டது.
இனிமேல் அம்மீனை கடலில் தான் விட வேண்டும் என்று கருதினான் அரசன். அதனை கடலில் விட முயன்றபோது அது மன்னனை பார்த்து, மன்னா, இப்பெருங்கடலில் எண்ணற்ற திமிங்கிலங்கள் இருக்கும். நான் அந்த திமிங்கிலங்களுக்கு இரையாகி இறக்க வேண்டியதுதானா என்று ஏக்கத்துடன் கேட்டது. அது சாதாரண மீனாக இருக்க முடியாது. நீருள்ள இடம் முழுமையும் கொள்கிற அளவுக்கு பெரியதாக வளர முடியாது. அபூர்வ சக்தி படைத்த அந்த மீன் இறைவன் அம்சமாகவே இருக்க வேண்டும் என்று சந்தேகம் மன்னனுக்கு ஏற்பட்டது. அவன் மிகுந்த பணிவுடன் மீனை நோக்கி, மீன் வடிவில் இருக்கும் இறைவா, தாங்கள் பாற்கடலில் பள்ளி கொள்ளும் பரந்தாமனாகவே இருக்க வேண்டும். இப்படி மீன் அவதாரம் எடுக்க வேண்டிய காரணம் என்ன என்று கேட்டான். மச்ச அவதாரம் எடுத்திருந்த பெருமாள் சத்தியவிரதனுக்கு காரணத்தை கூற முற்பட்டார். இவ்வுலகத்துக்கு நன்மையை செய்யவே நான் மச்சாவதாரம் எடுத்தேன். கவனமாக கேள். இன்னும் ஒரு வார காலத்தில் இந்த யுகம் முடியும். பிரளயம் உண்டாகும். எங்கும் கடல் சூழ்ந்து கொள்ளும். இந்த பூமியே நீரில் மூழ்கி அழியப் போகிறது. நான் சொல்வதைப் போல நடந்து கொண்டால் உலகத்தை முழுமையாக அழிந்து போகாமல் காப்பாற்ற முடியும் என்றார் பெருமாள். நான் என்ன செய்ய வேண்டும்? ஆணையிடுங்கள், செய்து முடிப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறேன் என்று வணங்கினான் மன்னன். பிரளயம் உண்டாகி பெருவெள்ளம் வந்தவுடனே நீரிலே ஓர் இடம் மிதந்து வரும். ஓர் ஓடம் அந்த வழியாக மிதந்து வரும். அதில் சப்த ரிஷிகள் அமர்ந்திருப்பார்கள். அந்த உலகத்தில் உள்ள அத்தனை வகை இனங்களிலும் இரண்டு இரண்டாக எடுத்துக்கொள். இந்த உலகத்தில் உள்ள அத்தனை இனங்களிலும் இரண்டு இரண்டாக எடுத்துக்கொள். நீ மக்கள், மிருகங்கள், பறவைகள், ஊர்வன, நீந்துவன, தாவரம் இவை போன்ற உலகில் எத்தனை வகைகள் உள்ளனவோ அத்தனை வகையிலும் இரண்டு இரண்டாக தேர்ந்தெடுத்துக்கொள். பெருவெள்ளம் வருவதற்கு முன் நீ தேர்ந்தெடுத்திருக்கும் அவ்வளவையும் அந்த படகிலே ஏற்றிவிடு. நீயும் அந்த படகிலே ஏறிக்கொள். அந்த படகை கங்கை நதியின் நீரோட்டத்தின் வழியே செலுத்துவாயாக. பயங்கரமான காற்று வீசும். அவ்வேளையில் நான் மீன் உருவிலேயே இருப்பேன். என்னை கண்டு என் பல் ஒன்றிலே படகை இழுத்து வந்து கட்டிவிடு. நான் அப்படகினை பிரளய காலம் முழுவதும் நீரில் இழுத்து திரிவேன். படகில் இருக்கும் அத்துணை உயிர்களையும் நான் காப்பாற்றுவேன் என்று கூறிவிட்டு பெருமாள் நீருக்குள் மறைந்தார். பெருமாள் கூறிய அந்த நாளையும் நேரத்தையும் எதிர்பார்த்து காத்திருந்தான் சத்தியவிரதன். அந்நாளும் வந்தது. எங்கும் ஒரே வெள்ளக்காடானது. நிலப்பகுதியே கண்ணுக்கு தெரியவில்லை. பெருமாள் கூறியபடியே அனைத்து உயிர்களையும் படகிலே ஏற்றிக்கொண்டு சத்தியவிரதன் கடலை நோக்கி சென்றான். உலகம் முடியும் காலத்தில் ஏற்படும் குழப்பங்களை தன் திருட்டுத்தனத்துக்காக பயன்படுத்தி கொள்ள துடித்து கொண்டிருந்தான் அசுரன் ஹயக்ரீவன். உடனே 4 வேதங்களையும் திருடிக்கொண்டு கடலுக்கு அடியில் சென்று ஒளிந்து கொண்டான்.
உடனே பெருமாள் தம் மீன் உருவிலேயே கடலுக்கடியில் சென்று ஹயக்ரீவனுடன் போரிட்டார். கடுமையான போரின் இறுதியில் ஹயக்ரீவன் அழிந்தான். வேதங்களை வெற்றிகரமாக மீட்டார் பெருமாள். சத்தியவிரதன் படகோடு கடலை சேர்வதற்கு முன்பாகவே பெருமாள் அந்த அசுரனை வதம் செய்து விட்டார். சத்தியவிரதனின் அபயக்குரல் திருமாலின் திருச்செவிகளில் ஒலித்தது. மீன் உருவிலேயே அப்படகை நோக்கிச் சென்று அப்படகில் உள்ள அத்துணை வகை உயிரினங்களையும் அழியாமல் காப்பாற்றி விட்டார் பெருமாள். வேதங்களை சத்தியவிரதனிடம் கொடுத்து அவனுக்கு அருள் புரிந்தார். பரந்தாமனின் திருவருளை பெற்ற சத்தியவிரதன் மனுவுக்கு அதிபதியாகவும் அழைக்கப்பட்டான். சத்தியவிரதன் அப்படகினை கடலிலிருந்து கங்கை நதி வழியே தன் நாட்டிற்கு செலுத்தினான். அனைத்து உயிர்களும் பொருட்களும் நாளடைவில் பெருகின. வேதங்களின் முறைப்படி தானமும் தர்மமும் பூமியில் தழைக்கத் தொடங்கின. ஹயக்ரீவன் என்னும் கொடிய அசுரனை ஒழித்து வேதங்களை காக்கவும், பெருவெள்ள காலத்தில் உலகம் முழுமையும் அழிந்து போய் விடாமல் இருக்கவும் திருமால் மச்சாவதாரம் எடுத்தார். மச்சம் என்றால் மீன். புது உலகில் நியாயமும் நேர்மையும் அசுரர் பயமின்றி செழித்து வாழ்ந்தனர் அனைவரும்.